வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹோம் ரெமடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலை சுத்தல், வாந்தி, பித்தம், செரிமான கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு சூப்பரான கஷாயம் வீட்டிலேயே நம்ம ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் தலை சுத்தல், பித்தத்துக்கு மட்டும் இல்லாமல் உடல் எடை குறைக்கவும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த கஷாயம் எடுத்துகிட்டு வரும்போது தலை சுத்தல், பித்தம், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஸோ வாங்க இந்த அருமையான கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டி வந்து வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, கருகுச்சுன்னா கசப்பு வந்துடும். இப்போ பாருங்கள், சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ வந்து இதை கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம திருப்பி கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால் ஒன்று ரெண்டாக பொடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பொடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூற்றி முப்பது எம்எல் அளவுக்கு இந்த கிளாஸ் தண்ணி பிடிக்கும். இப்போ அந்த தண்ணி வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து கொதிக்கட்டும். இப்போ தண்ணி சூடாகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பூனில் நான் எடுத்தேன்னா அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் மட்டும் நான் ஜீர அந்த பொடிச்ச சீரக பொடியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப சேர்த்தோம்னா கசக்கும். இது வந்து இன்னொரு தடவை நம்ம அடுத்த இன்னொரு நாள் செய்கிறதுக்கு இது கரெக்டாக வரும். இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு கொஞ்சம் நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து நல்லா பாதியாக வற்றட்டும். இது வந்து நிறைய கூட நீங்கள் வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா காலையில் வந்து இந்த கஷாயம் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கஷாயம் காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணும். ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் இதை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலை சுத்தல், வாந்தி, செரிமான கோளாறு, பித்தம் எல்லாமே சரியாகும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த சீரக தண்ணியை வந்து காலையில் இதே மெத்தடில் வந்து செஞ்சு ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி சுகரும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சீரகம் வந்து உடம்புல உள்ள அந்த கெட்ட கழிவுகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். குடலில் வந்து செரிமானமாகாத உணவுகள் எதுவும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி காலையில் சீரக தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அது எல்லாமே நல்லா கிளியர் பண்ணி கொடுத்துரும் குடலை. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் குறைச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம். இந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக புளியணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாலஞ்சு சொட்டு மட்டும் விட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். நமக்கு அருமையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. பித்தம் வந்து அதிகமாகிடுச்சுன்னா காலைல எந்திரிச்ச உடனே தலைவலி வரும். அதே சமயம் வாமிட் வேற வரும். தலை சுத்தல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கஷாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஒரு வாரம் செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ரெகுலராக வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும்.
அப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரும் நல்லா கண்ட்ரோல் ஆகும், வெயிட் லாஸும் ஆகும். பித்தம், வாந்தி, தலை சுத்தல் இருக்கும்போது வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. ஒரு வாரம் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிடும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.